சிக்னல். ரைட். ஒரு தம்பி ஆந்திரால கேட்டேன், இந்த கலர் என்ன பார்த்துட்டு கேட்டேன், டக்குனேன்னு சொன்னான். பட்டு அண்ணா தேசிய கொடி நான் அப்படின்ட்டான். தேசிய கொடி கலர் மாத்திராங்கன்னு தெரியல தம்பி அப்படின்னு. பாருங்க, சிகப்பு என்னது நில், என்ன ஸ்டாப். ஓகே, ஆரஞ்சு என்னது செல்லு. கவனி, நில், கவனி. பச்சை செல், நில், கவனி, செல். நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, நின்று கவனிச்சு சென்னாதான் என்ன பண்ண முடியும்? பரலோக ராஜ்யத்துக்கு நான் போக முடியும். அவருடைய அரசுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம போக முடியும். அதனால தம்பி தங்கச்சி, இப்போ உள்ள இருக்கிறது என்னது? கிளாஸ் தான் இருக்குது. ஓகேவா? இப்ப என்ன பண்ண போறேன்னா, இங்க இருக்கிற ஜீசஸ் பவர் இதுக்குள்ள பண்ண போறோம். ஓகேவா? Okay, right. இப்போ இதுல அப்படியே போட்டு என்ன பண்ணிடுற? மூடிடுற. ஓகே, ஜீசஸ் பவர் சொல்லிட்டு இந்த பவர் உன் பவர் எல்லாம் எனர்ஜி எல்லாம் இதுல பண்ற இறங்க. ஓகேவா? அப்படி ஜீசஸ் பவர் சத்துமா. ஓகே, பார்க்கலாமா? நல்லா பார்க்கலாமா? ஜீசஸ் பவர் யூஸ் பண்ணி அதுக்குள்ள துணி இருந்ததுன்னாச்சு வாலாய் மாறி போனது. ஹல்லேலூயா. பா தம்பி தங்கச்சி, கடவுள் என்ன பண்றாருன்னா, இந்த உலகத்துல நீலாம் ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்ல, நீலாம் வேஸ்ட்னு சொல்லி என்ன பண்றாங்க தெரியுமா? தொடச்சி என்ன பண்ணிப்பாங்க, பயனற்றதாக உங்களை வச்சிருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை தம்பி தங்கச்சி. அவர் என்ன பண்றாரு தெரியுமா? அவருடைய அரசுக்குள்ள உன்னை ராஜாவும் ராஜகுமாரத்தியாக என்ன பண்ணி இருக்கிறாரு. எங்க என்ன பண்ணிருக்காங்க? அவங்க வச்சிருக்கிறாங்களா? அவங்க அடையாளத்தை அடையாளத்தை என்ன வச்சிருக்காங்க? யாருக்கு என்ன பண்ணிருக்காங்க? வச்சிருக்காங்க. அவருடைய அரசுக்குள்ள என்ன பண்ணணும்? நீங்க வரணும். பால் போடணும் உனக்கு. நீ போட்டு பிடிக்கிறேன். ஓகேவா? பாருங்க, உள்ள துணியா இருந்துனாச்சு வாளாய் மாற்றுச்சு. ஆண்டவர் உங்களையும் மாற்ற என்ன பண்ணிருக்கிறாரு? இந்த விபிஎஸ் நாட்களே அழைச்சிருக்கிறாரு போல. ரைட். நம்மளுக்கு வாழ்க்கை எப்படி நான் இப்படிதான் இருக்குது. எப்படிதான் இருக்குது? இப்படிதான் இருக்குது. சிக்கலா ஒன்னோட ஒன்னா என்ன பண்ணுது? பின்னி பிணைஞ்சு போயிருக்குது. ஆஹ் என்னடா யாரும் கூப்பிடா தம்பி வாடா, வா. ஆமா, அவன் தான் காதுல நம்பர் போட்டுருக்கான். நான் உன்னை எப்போ வேணா கூப்பிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வா தம்பி. நீ எங்க வர? எங்க வர? உன் பேர் என்ன? மூணு. ரைட். இப்படி இது உன்னோட ஒண்ணா இருக்கா? ஓகே, தனியா எடுக்க முடியுமா பாரு. தனியா எடுக்க முடியுமா செக் பண்ணு. முடியலையா? வா தம்பி, சீக்கிரம் வா. கட் பண்ணி எடுக்க முடியுமா? கட் பண்ணலாம் கூடாது, அப்படியே எடுக்கணும். இது ஓபன் பண்ணு, தனியா அப்பா ஃபுல்லா வீடியோ மட்டும் எடுத்துப்பா. அது மட்டும் வீடியோ போட்டு மட்டும் லைட் எடுத்துருவாங்க.